வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டம். கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இது பழ பழையிலிருந்து நாங்கள் வந்து இப்போ கிளாலிக்கு போக போகிறோம். கிளாலிக்கு போகிறதுக்கான ஒரு காரணம், சில மக்கள் வந்து எங்களோட தொடர்பு கொண்டிருந்தவை எங்களுடைய கிளாலியை வந்து பதிவு செய்ய சொல்லி அங்கே நீண்ட காலமாக வீதி திருத்தங்கள் இல்லை. அதே போல் இன்னொரு பக்கம் கவலையாகவும் இருக்குது. அந்த கவலையை ஞாபகப்படுத்தணுமன்றதிலேயும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு பக்கம் பழைய நண்பர்கள் வாழ்ந்த ஒரு இடம், அதான் அந்த கிளாலி வடபோர் முனையிலேயே வந்து கிளாலி என்று சொல்லப்படுகிற வெடியோசையில் அதிர்ந்த ஒரு பிரதேசம். அந்த இடங்களை தான் நாங்கள் இந்த பதிவு செய்ய போகிறோம். அங்கே பாதை சரியில்லைன்னு சொன்னவன் அங்கே சென்று நாங்கள் எங்களால் பதிவை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு பதிவுகளை கொண்டு வரலாம்ன்றதை தான் நாங்கள் கொண்டு வர போகிறோம். உறவுகளை, இந்த கிளாலி என்னப்படுற ஒரு இடம் ஒரு காலத்தில் எங்களுடைய நண்பர்கள் நண்பிகள் பலர் வாழ்ந்த ஒரு இடம். ஒரு சோகம் நிறைந்த ஒரு கவலை நிறைந்த இடம். இன்று பலர் இல்லை, பலர் இருக்கின்றார்கள். இவர்களுக்காக இந்த பதிவுகளை மேற்கொள்கிறோம். இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாரும் ஞாபகத்தை மீட்டு பார்க்கணுன்றதான் எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் கொண்டு வாரோம். அந்த இடங்களை வந்து நாங்கள் மறக்க முடியாது. அதுதான் அந்த கிளாலியை. கிளாலிக்குள்ளே நாங்கள் செல்லுவோம். சென்று என்னென்ன விடயங்கள் இருக்கின்றதை பார்ப்போம் உறவு. அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று செய்து ஒரு லைக் பண்ணி எங்களுடைய பெல் பட்டினை தரவணும். நீங்கள் தார ஆதரவுகள் பெருவாரியாக தந்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த சில நாட்களுக்கு முதல் நான் பாடகர் எழுச்சி பாடகர் சுகுமாரனுடைய காணொளி போட்டேன். நிறைய மக்கள் வந்து அந்த காணொலியை பார்த்து அதற்கான கமெண்ட்ஸுகளை எழுதியிருந்தீங்கள். அத்தனை பேருடைய கமெண்ட்ஸுகளை நான் பார்த்து வாசிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவ்வளோ பேருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அதே போல் சுகுமாரன்னைக்கு நான் அதை நான் தெரியப்படுத்தியிருக்கேன். அதுக்கு முதல் எங்களுடைய உறவுகள் அனைவரும் உங்களுடைய சேனலை நீங்கள் நல்லா பகிர்ந்து எங்களுக்கு ஒரு ஆதரவு தரணும் என்று கேட்டுக்கொண்டு வாருங்க உறவுகளை காணொலிக்குள்ளே போவோம்.
உறவுகளை நாங்கள் இப்போ இங்கே வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து இது கிளாலி என்று சொல்லப்படுற ஒரு இடம்தான். இந்த கிளாலி என்று சொல்லப்படுற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இதில் வந்த இடத்துல பார்த்தேன் விடுதலை புலிகளுடைய மூன்றாவது நிலை காவலரன், அதாவது வந்து மூன்றாவது நிலை வண்டென்று சொல்லப்படுற ஒரு இடம் ஒன்று இதில் காணப்படுது. அப்போ இந்த இடத்தையும் ஒரு சின்ன ஒரு த- பதிவுக்காக நான் உங்களுக்கு தர்றதுக்கு இருக்கிறேன். அதையும் நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். இதில் ஏன் நீங்கள் யோ- யோசிக்கலாம், இப்போ இது ஏன் வந்து இந்த பதிவை நீங்கள் கொண்டு வாரீங்களேண்டா, அப்படி இல்லை. நாங்கள் வந்து இன்றைக்கு இதால் வந்து நாங்கள் இப்போ கிளாலி கிளாலியினுடைய ஒரு பதிவை இதண்டு கொடுப்போம்னு சொல்லி என்னடா அது நிறைய மக்களுக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்குது. அந்த வகையில் தான் நாங்கள் வந்த நாங்கள் வரைக்குள்ள இதில் வந்து இந்த அஹ், நீண்ட காலமாக வந்து ஆஹ், இந்த கிளாலி நீண்ட காலமாக வந்து அஹ், எல்லாராலும் ஒரு அறியப்பட்ட ஒரு பிரதேசம்தான். ஆஹ், ஆஹ், நீண்ட காலமாக அறியப்பட்ட ஒரு பிரதேசம்தான் ஆஹ், கிளாலி. பொதுவாக வந்து பெரிய ஒரு வெடி அதிர்வுகள் இடம்பெற்ற ஒரு இடம். இப்போ வெடி அதிர்வுகள் எந்த நேரமும் இருபத்தி நாலு மணித்தியாலமும் வெடிச்சத்தங்கள் நிறைஞ்ச ஒரு இடம்தான் இந்த கிளாலி என்றது. அப்போ இதில் வந்து பல நண்பர்கள் இருந்திருப்பீர்கள், பலர் வந்து இன்றைக்கும் இருக்கிறீர்கள் இல்லை. அப்போ ஒரு உங்களுக்கு வந்து இது ஒரு ஞாபகமாக இருக்கும் என்று தான் நான் இதை நான் வந்தேன். வ இதில் வந்து இது இந்த இந்த மூண்டாநில வண்டுன்னு சொல்லப்படுறது இந்த க- இதை வந்து அடிச்சிருக்கு. இந்த வண்டு இதில் இருக்குது. நாங்கள் இப்போ இங்கால போக போகிறோம். போய்க்க என்னென்ன விடயங்கள் இருக்குதுன்றதை பார்ப்போம். அப்போ நீங்கள் சில நேரம் கேட்கலாம், ஏ ஏனென்னா நீங்கள் இப்போ இந்த இது இப்போ இதை சொல்கிறீங்களா அப்படி இல்லை. பலருடைய வாழ்க்கையில் பல என்ன சொல்கிற நட்புகள் இருக்கும். அதே போல் வந்து அஹ், அவர்கள் மறக்க முடியாத சில அனுபவங்கள் இருக்கும். அதே மாதிரி இதில் இருந்த நிறைய உறவுகள் இல்லாமல் இருக்கும். இருக்கிற உறவுகள் இதில் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் இது ஒரு ஞாபகப்படுத்தலாக போகிறேன். அப்போ இங்கால நாங்கள் இன்னும் வேறு வேறு விடயங்களை நாங்கள் பதிய போகிறோம். இப்போ பலர் சொல்லியிருந்தவ இந்த இட கிராமங்களில் வந்து கணக்க குறைபாடுகள் இருக்குது, வீதி தீர்த்தங்கள் இருக்குது, அப்போ மணல் பாதைகள் அப்படி என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இப்போ கிளாலியை ஒருக்கா ஒரு பதிவொன்று செய்து கிளாலியை காட்டுவோம்னு வந்த இடத்துல இதில் வந்து ஒரு காவலரன் வந்து காணப்படுது. அப்போ அதே மாதிரி வந்து நாங்கள் இங்கே பார்த்தா தெரியும், என்ன? ஒரே சரியான மணல் பாதை நீண்ட காலமாக திருத்தப்படாமல் இருக்குது. இதுகளெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து பெரிய வெடியோசை அதிர்ந்த ஒரு இடம். இப்போவும் அதில் சில மக்கள் சொல்லி என்னென்னு சொன்னால், இப்போவும் வந்து கால்நடைகள் இதுகளுக்கெல்லாம் வந்து ஆ, கால் இல்லாமல் போகுது, மிதிவடிகள் வெடித்து கால் இல்லாமல் போகுதுன்னு தான் சொல்லப்படுது. அதில் அந்த வகையில் நாங்களும் இது உங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். இந்த ஏனைய இடங்களில் வந்து அவசரமாக இறங்கி நீங்கள் ஆ, கால்களை பதிச்சு நடக்கக்கூடாது. ஏனென்றால் பலர் சொல்லின வேண்டாம், இது ஒரு ஆபத்து நிறைஞ்ச இடமாக வந்து ஒரு காலம் காணப்பட்டது. என்ன கிளாலி என்று சொன்னால் அறியப்படாத மக்களும் இல்லை, அறியப்படாத நபர்களும் இல்லை என்று தான் நான் இதில் சொல்லலாம். ஆ, அப்படி பலர் சொல்லியிருக்கிறோம் இந்த இடங்களில் வந்து கொஞ்சம் அபாயம் நிறைஞ்ச இடங்கள் என்று சொல்லி.
இங்கே பாருங்க உறவுல, இதில் ஒரு காவலரன் ஒன்று இருந்திருக்கு. இந்த காவலரன் இருந்த அடையாளம் ஒன்று இதில் காணப்படுது. இந்த காவலரன் பழைய ஞாபகங்கள் உங்களுக்கு வருமென்று தான் நான் நினைக்கிறேன். இதில் ஒரு காவலரன் ஒன்று இருந்திருக்கு. இந்த காவலரன் இருந்த மரக்குற்றிகள் தான் இது. இது உங்களுக்கு ஒரு பழைய ஞாபகங்களாக இருக்கலாம், இருக்கும். இதை பார்த்தால் இதில் ஒரு பெரிய ஒரு காவலரன் இருந்த கிட இருந்தது போல தான் இதில் கிடக்குது. கணக்க மரக்குற்றிகள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்தை பார்க்கக்குள்ள ஒரு பெரிய ஒரு காவலரன் ஒன்று காணப்பட்டிருக்கு. அதே மாதிரி அதிலேயும் ஒரு அதாவது அதில் நான் சொன்ன மாதிரி இதுலேயும் ஒரு வண்டி இருக்குது. இந்த இந்த வடபோர் முனை, வடபோர் முனையில் இது கிளாலி பகுதி. வடபோர் முனையில் கிளாலி பகுதி, கிளாலி பகுதியில் தான் இன்றைக்கு நாங்கள் இங்கே போகிறோம். அப்போ இதில் பார்க்கக்குள்ள இதுலேயும் ஒரு வண்டி இருக்குது. இதையும் பார்த்துக்கொண்டு வேறு என்ன விடயம் இருக்குதுன்றதை பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் ஒரே பனைச்செடியும் பனை மரங்களும் நிறைஞ்ச ஒரு இடம்தான். ஒவ்வொரு ஒரு அடையாளங்களாக நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை அறிஞ்சதை ஆட்கள் சொன்னதை நாங்கள் சொல்கிறோம். உறவுகளே, நாங்கள் இப்போ அந்த கிளாலி பாதையால் வந்து பகுதி பகுதியாக வந்து நாங்கள் இதுக்கு அங்கால போகங்களே பயமாக கிடக்கு. என்னென்னா இந்தியாவில் வந்து மனிதநேய பணி ஒன்று நடைபெறுகிறது. நிறைய விடயங்களை நாங்கள் காட்டலாம், ஆனால் முடியாது. நிறைய இடங்களில் வந்து இந்த மிதிவடி அகற்ற பிரிஜகளால் நாங்கள் இறங்கி அந்தந்த இடம் வந்து காட்டலாம்.
இங்கே பாருங்க, இந்த இடமெல்லாம் வந்து மிதிவடி இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இடங்களெல்லாம் வந்து இங்கே இதெல்லாம் வந்து இப்போ தடியெல்லாம் வந்து இங்கே இறுக்கி இருக்குது. இதுக்கு இங்கால போக இயலாது. அப்போ இந்த இடமெல்லாம் வந்து ஒரு ஆபத்து நிறைஞ்ச இடம். இங்கே இதிலெல்லாம் தடிகள் இறுக்கிட்டுனா இங்கால போயிடலாம், இங்கால போயிடலாம். அப்போ இந்த இடத்துல வந்து அதாவது வந்து அந்த மிதிவடி அகற்ற ஒரு பணி ஒன்று நடந்து கொண்டு இருக்கும். அப்போ இந்த இடம் மிக ஒரு ஆபத்தான இடமாக இருக்குது. இந்த வெடி நிறைந்த இடங்கள். ஆகையால் நாங்கள் இதுக்கு அங்கால போய் இனி நாங்கள் எங்களோட காணொலியை தொடரையில் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இன்னும் ஒரு காணொலி மூலம் காட்டலாம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்த நாங்கள் வந்த இடம் முழுக்க பார்த்தால் இது ஒரு ஆபத்து நிறைஞ்ச, ஏற்கனவே நான் சொல்லி போட்டேன் வட போர் முனையில் இது கிளாலி என்றால் எல்லாம் தெரியும், ஒரு அதிர்வு நிறைஞ்ச ஒரு இடம். இந்த அதிர்வு நிறைஞ்ச இடத்துக்குள்ளே வந்து மிதிவடிகள் பல வெடிப்பொருள்கள் இருக்குது. இதை இப்போ வந்து இந்த வேலை நடந்து கொண்டிருக்கு. இதால் நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் இங்கால போக விரும்பையில். இது ஒரு இன்னும் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பிறகு ஏனைய இடங்களை நாங்கள் காட்டுவோம். இப்போ சாவகச்சேரியில இருந்து இதை நேராக பிடிச்சா வந்து நேராக பழக்கி வருது. அப்போ அதுக்கு இடையில வந்து கச்சா வந்து அப்படியே கச்சால அப்படியே தொடர்ந்து ஒரு ஒரு ஊர்கள் வந்து தான் பெரும் கிளாலி. இந்த பாதையை நீங்கள் வந்து சரியாக செப்பனிட்டு கொடுத்தால் பல நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து விவசாயம் செய்யவும் மீள்குடியமரவும் தயாராக இருக்கணும். ஆகையால் மிக ஒரு மண் வளங்கூடின ஒரு மண், நல்ல வளங்கூடின மண், ஒரு பொருளாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய மண். இந்த இடத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் இந்த வீதி திருத்தங்களை செய்து கொடுப்பீர்களாக இருந்தால் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிச்சயமாக இந்த மக்கள் இந்த இடத்தை வந்து மீள்குடியமர்ந்து நல்ல ஒரு பெருவரான வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த மண் தான் இந்த மண், கிளாலி மண் என்றதை நாங்கள் சொல்லுறோம். அதே அதே போல் வந்து இந்த மண்ணினுடைய சிறப்பு வந்து நல்லா தென்னை மரங்கள் வந்து தென்னை மரங்கள் வந்து நிறைய பலன் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். நல்ல மணல், நல்ல மண். இரண்டா ஒரு ஆள் சொல்லிச்சுது, நாங்கள் அங்கே கிளாலி பழையிலிருந்து விரைகளை சொல்லிச்சுது, குந்தி போட்டு இருந்துட்டு எழும்பினாலே காசு வருமா, அப்படி ஒரு வளம் பொருந்தின ஒரு மண்ணை இப்படி கிடக்குது. ஆகவே இந்த காணிகளுக்கு சம்பந்தமான ஆட்கள் வந்து மீளக்குடியமரவும் அதே போல் வந்து இந்த வீதி திருத்தங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செய்து கொடுத்து ஒரு சிறப்பான இடமாக வந்து நீங்கள் மாற்ற வேணும் என்றதான் எங்களுடைய இந்த பதிவு சொல்லி நிற்குது. இதோட நாங்கள் எங்களுடைய காணொலியை நிறைவுக்கு கொண்டு வர போகிறோம். ஏனென்றால் நிறைய விடயங்களை இதில் காட்டல. அந்த கிளாலி என்றது ஞாபகமாக தந்திருக்கிறோம். அப்போ இதெல்லாம் மிதிவடிகள் இருக்குது என்றதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அப்போ ஆகையால் எங்களோட உறவுகள், உங்களுடைய நினைவுகள் இதால் வந்து போனாக்கள் எல்லாரும் இந்த பதிவை நீங்கள் நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பகிருங்க. மிக அவதானமாக நீங்கள் இதில் பயணம் செய்கிற பொழுது ஏனைய காணிகளுக்கு போகாமல் உங்களோட பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்த வேணும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.